Most of the teenagers and adults வந்து both men and women face பண்ணுற மேஜர் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்னே, பிம்பிள்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்னேனா என்ன, அதில் எத்தனை டைப்ஸ் இருக்குது, என்ன காரணங்களால் வந்து ஆக்னே வரலாம், அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணி க்யூர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hi, I'm Doctor Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு டாக்டர் பொற்கொடிஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. ஸோ ஆக்னேனா என்னன்னா இது ஒரு ஸ்கின் கண்டிஷன். அதாவது நம்ம ஸ்கின்ல குட்டி குட்டியாக போர்ஸ் இருக்கும். அந்த போர்ஸ் எக்ஸஸ் ஆயில்னாலேயோ இல்லை டர்ட்னாலேயோ இல்லை டெட் ஸ்கின் செல்ஸ்னாலேயோ இல்லை பாக்டீரியானாலேயோ கிளாக் ஆகிடும். ஸோ அதனால பிம்பிள்ஸ் வரும். ஆக்னேல என்ன டைப்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. காமனாக நமக்கு வரக்கூடிய என்னென்ன ஆக்னேன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒயிட் ஹெட்ஸ். இது பார்த்தீங்கன்னா போர்ஸை கிளாக் பண்ணி அப்படியே வந்து ஸ்டே ஆகிடும். செகண்ட் பிளாக் ஹெட்ஸ், இதுவும் போர்ஸை கிளாக் பண்ணி ஆனால் ஓப்பன் அப் ஆகும்போது டார்க்காக ஆகிடும். தேர்ட் பேப்யூல்ஸ், இது வந்து சிகப்பு கலரில் குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். ஃபோர்த் பஸ்டியூல்ஸ், இது பார்த்தீங்க அப்படின்னா பிம்பிள்ஸ் அந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா பஸ் கலெக்ட் ஆயிருக்கும். ஃபிஃப்த் நோடியூல்ஸ், இது பெருசாக இருக்கும், ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா சிஸ்ட், இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக அந்த பஸ் வந்து பெனட்ரேட் ஆகி போயிருக்கும், ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி காரணங்களால் நமக்கு ஆக்னே வரலான்னு பார்த்தீங்கன்னா மேஜராக ஃபர்ஸ்ட் டீனேஜ் கேர்ள்ஸ்க்கும் பாய்ஸ்க்கும் வரதுக்கான காரணம் ஹார்மோனல் சேஞ்சஸ். அதாவது அவங்களுக்கு பியூபர்ட்டி அட்டைன் ஆகிற டைமில் ஹார்மோனல் சேஞ்சஸ்னால ஆயில் செக்ரிஷன் எக்ஸஸாக ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால் அவங்களுக்கு பிம்பிள்ஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் ஹார்மோனல் சேஞ்சஸ் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மென்சுரேஷன் அப்போ, அடுத்தது ப்ரெக்னன்சி அப்போ. ஸோ இந்த ரெண்டு டைம்லையுமே வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ்னால பிம்பிள்ஸ் வரும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. ஒரு மேஜர் காஸ் ஃபார் ஆக்னே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிற உணவு தான். நம்ம எந்த மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கூடாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சுகர் ஐட்டம், எந்த ஒரு இனிப்பு பொருளும் எடுத்துக்கக்கூடாது. Next processed food, bakery items, அதாவது பிரெட்டு, எண்ணெயில் பொரிச்சது, சோடா, இந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வந்து ஆயில் செக்ரீஷன் அதிகமாகி பிம்பிளை ட்ரிகர் பண்ணும். தேர்டு சர்டைன் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கிறனால, இப்போ என்ன மாதிரி மெடிகேஷன்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா பர்த் கண்ட்ரோல் பில்ஸ் எடுத்துக்கிறனால, ஸ்டீராய்டு மெடிகேஷன் எடுத்துக்கிறனால, பெயின் கில்லர் எடுத்துக்கிறனால கூட நமக்கு பிம்பிள்ஸ் வரலாம். ஃபோர்த்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ், அதாவது comedogenic skin care products use பண்ணுறனால அது வந்து ஸ்கின் ஃப்ரெண்ட்லி கிடையாது, அது வந்து பிம்பிளை ட்ரிகர் பண்ணும். அதே மாதிரி மேக்கப் போட்டுட்டு நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ரிமூவ் பண்ணாமல் தூங்கினாலுமே நமக்கு பிம்பிள் வரதுக்கு வாய்ப்பு அதிகம். ஃபிஃப்த்து ஜெனட்டிக், அதாவது வீட்டில் வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து பிம்பிள்ஸ் இருக்குது வந்திருக்குது அவங்களுக்கு அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக நமக்கும் வந்து வரும். சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ் கூட பிம்பிளை ட்ரிகர் பண்ணலாம். செவன்த்து ஃபேஸில் அடிக்கடி கை வச்சுக்கிட்டே இருக்கிறனாலேயுமே வந்து போர்ஸ் கிளாக் ஆகி பிம்பிள்ஸ் வரலாம். ஸோ எப்படி இந்த பிம்பிள்ஸை க்யூர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேஜராக நம்ம சேஞ்ச் பண்ணுறது நம்மளோட டயட்டு. ஃபர்ஸ்ட்டு பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கணும், பழங்கள் நிறைய சாப்பிடணும், மோர் அதிகமாக குடிக்கலாம், கொண்டக்கடலை, பூசணி விதை, ஆளி விதை, சியா விதை, வால்நட் இந்த மாதிரியான சீட் ஐட்டம்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். இளநீ குடிக்கலாம் அதிகமாக, புளிச்ச தயிர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான சேஞ்சஸ்லாம் உங்கள் டயட்டில் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல பிம்பிள்ஸ் ரெடியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பிம்பிள்ஸ் வந்துச்சுன்னா சும்மா அதை டச் பண்ணி அதை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பஸ் வந்து மற்ற இடத்துலலாம் ஸ்ப்ரெட் ஆகி இன்னும் நிறைய பிம்பிள்ஸ் காஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி உங்களோட bedsheet and pillow cover at least வாரம் ரெண்டு டைமாவது வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணிங்கன்னா அதுவுமே பிம்பிளுக்கான ஒரு மேஜர் காசாக இருக்கலாம். ஃபேஸை சும்மா டச் பண்ணிக்கிட்டே இருக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ரெண்டு டு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. ஏழு டு எட்டு மணி நேரம் தூங்குங்க. ஸோ இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிம்பிள்ஸ் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரியான ஹோம் ரெமடிஸ் யூஸ் பண்ணுனா ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ் வந்து சரியாகும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். வேறு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.